132 ஆண்டுகளுக்கு பின் swami vivekananda தியானம் மேற்கொண்ட கன்னியாகுமரி கடற்கரை அருகே vivekananda மண்டபம் அமைந்துள்ள ஒற்றை பாறையில், அதுவும் தமிழகத்தில் பிரதமர் modi 3 நாட்கள் தொடர் தியானத்தில் இருக்கப் போகும் செய்தி நாடு முழுவதும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
1892இல், அதாவது சரியாக 132 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் கன்னியாகுமரிக்கு வருகிறார் swami vivekananda. அப்போது கன்னியாகுமரியின் கடற்கரையின் அருகே அமைந்துள்ள ஒற்றை பாறை அவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. உடனே சற்றும் யோசிக்காமல் கடலில் குதித்த vivekananda 300 மீட்டர் தூரம் நீந்தி சென்றே அந்த பாறையை அடைந்ததாகவும் அங்கே 3 நாட்கள் அமர்ந்து தியானம் செய்ததாகவும் வரலாறு சொல்கிறது. இந்நிலையில்தான் விவேகானந்தருக்கு அடுத்தபடியாக அங்கே 3 நாட்கள் தொடர் தியானத்தில் ஈடுபட உள்ளார் பிரதமர் modi. இதனால் கன்னியாகுமரியே பரபரத்து வருகிறது. நாளை மாலை விமானம் மூலம் திருவனந்தபுரம் வந்திறங்கும் modi மாலை 4 மணி அளவில் ஹெலிகாப்டரில் கிளம்பி கன்னியாகுமரி வந்தடைகிறார். பின்னர் சிறிது நேரம் ஓய்வுக்கு பின் மாலை 5:40 மணிக்கு படகில் சவாரி மேற்கொண்டு கன்னியாகுமரி கடற்கரையிலிருந்து vivekananda நினைவிடம் சென்றடைகிறார். அங்கு செல்லும் அவர் நாளை மற்றும் 31/1 ஆகிய தேதிகளில் அங்கேயே தங்கி தொடர் தியானத்தில் ஈடுபடுகிறார். சரியாக சனிக்கிழமை மாலை, அதாவது இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறும் ஜூன் 1ஆம் தேதி மாலை 3 மணிக்கு vivekananda நினைவிடத்திலிருந்து புறப்பட்டு செல்கிறார் என்னும் வகையில் அவருடைய பயண திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதே போன்று கடந்த மக்களவைத் தேர்தலின் போதும் பிரச்சாரம் நிறைவு பெற்ற பின்னர் உத்தரகாண்ட் சென்ற பிரதமர் modi கடல் மட்டத்திலிருந்து 11,755 அடி உயரம் கொண்ட கேதார்நாத் கோவிலுக்கு சென்று 17 மணி நேரம் அங்கு பனிக்குகையில் தியானத்தில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பிரதமர் modi வருகையால் 3 நாட்களுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்படாது என்று தெரிகிறது. நேற்று காலை முதலே vivekananda நினைவு மண்டபத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் மோப்பநாய் சோதனை, வெடிகுண்டர் சோதனைக்கு பின்னரே சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.